A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kanyakumari மாவட்டம் இரணியலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தூய்மை பணியாளர்களை உங்க சீமத்தனத்தை என்கிட்ட காட்டக்கூடாது, பாவம் பார்த்து வேலையில வச்சிருக்கேன், நீங்கள் அணிய பட்டு எடுத்து தரட்டா என பொதுமக்கள் முன்னிலையில் பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேந்திரன் ஒருமையில் பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற முகாமில் தூய்மை பணியாளர்கள் பத்து பேரும் ஒரே மாதிரியான சேலை அணிந்து வந்ததை அதிகாரிகள் போல சேலை அணியக்கூடாது என செயல் அலுவலர் கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் வியாழக்கிழமையன்று நடைபெற்ற இரண்டாவது முகாமில் அவர்கள் வழக்கமான சீருடையில் பங்கேற்றனர். மேலும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் மதிய உணவை புறக்கணித்ததால் ஆத்திரமடைந்த செயல் அலுவலர் பணியாளர்களை ஒருமையில் பேசி கண்டித்ததாக கூறப்படுகிறது.
சாப்பிட்டியா? உங்க சீமத்தனத்தை ஏன்ட்ட காணிக்க கூடாது. நான் பாவம் பார்த்து அவங்களால வேலைக்கு வச்சிருக்கேன், புரிஞ்சுதா? ஒரு வீட்டுல ஒரு குடும்பம் நடக்க மாட்டேன் சொல்லிட்டு நீங்க ரொம்ப திமிரு காமிச்சிருக்கீங்க. பட்டு எடுத்துல பட்டு ஒரு பட்டு கொடுக்கலையாமா? பட்டு கொடுத்துட்டு இல்லையா? உங்களுக்கு இது பார்த்துட்டு இது யாருக்கு வேலை கிடக்காது, அது என்னன்னு எனக்கு தெரியும்.
சார், தனியா கூட்டு, தனியா ரூம்ல கூட்டு வச்சு பேசணும்.
இன்னைக்குள்ள மேட்டர்னு பார்க்கட்டும்.
பப்ளிக் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா.
இல்ல என்ன மேட்டர்னு எனக்கு தெரியும், புரியுதா? உங்களை என்ன வேலைக்கு எடுக்க மாட்டேன். நீ யாரையும் அலோவ் பண்ண நினைச்சிக்க, நீ வீட்டுக்கு போயிடு.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.